சென்னையை பொறுத்தவரை டி நகர் மிகவும் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஜவுளி மற்றும் தங்க நகை வணிகம் நடைபெறும் பகுதியாக இருக்கிறது. அது மட்டுமின்றி சென்னையின் ஒரு பகுதி மக்கள் இன்னொரு பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் டி நகர் முக்கியமான இணைப்பு பகுதியாக இருக்கிறது. அதனால் டி நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சென்னையின் முதல் இரும்பு மேம்பாலம் அண்ணா சாலை சந்திப்பு தொடங்கி அப்படியே தியாகராய நகர் வடக்கு தெற்கு உஸ்மான் சாலைக்கு எளிதாக போகும் வகையில் போடப்பட்டுள்ளது. முன்னதாக 164.92 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மேம்பாலம் அமைக்கும் பணியை சென்னை மாநகராட்சி 2023 மார்ச் மாதத்தில் துவக்கியது. இரும்பு மற்றும் கான்கிரீட் கலவை சேர்த்து காம்போசைட் கட்டர் முறையில் இரும்பு மேம்பாலமாக அமைக்கப்பட்டு உள்ளதுதான் இந்த மேம்பாலத்தின் சிறப்பம்சம். இந்த நிலையில் அனைத்து பணிகளும் முடிந்து திறப்பு விழாவுக்கு தயாரான நிலையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த பாலத்தை நேரடியாக திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மேயர், துணை மேயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இந்த பாலத்திற்கு டி நகர் முன்னாள் MLA J. Anbazhagan மேம்பாலம் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் வாகன ஓட்டிகள் சென்று வருகின்றனர். டி நகர் துரைசாமி சாலை உஸ்மான் சாலை மேம்பாலத்தின் தெற்கு பகுதியிலிருந்து தெற்கு உஸ்மான் சாலை வழியாக அண்ணா சாலை சந்திப்பு வரை 1.2 கிலோமீட்டருக்கு மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 27 அடி அகலத்தில் 53 இரும்பு தூண்களுடன் இருவழி பாதையாக அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் டி நகர் MLA அலுவலகத்திலிருந்து மேம்பாலத்தில் ஏற 120 மீட்டருக்கு சாலை, மேம்பாலத்தில் இருந்து இறங்க 100 மீட்டருக்கு சாலை, இருபுறமும் நடைபாதையுடன் 6 மீட்டர் அகலத்தில் அணுகு சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 3800 மெட்ரிக் டன் இரும்புடன் மேம்பாலம் உருவாக்கப்பட்டுள்ளது. வடக்கு உஸ்மான் சாலை மேம்பாலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள இந்த மேம்பாலம் வழியாக 45 நிமிடம் பயணம் இனி வெறும் 5 நிமிடத்தில் முடியும். இந்த மேம்பாலம் மிக குறுகிய காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்ததை அடுத்து வாகன ஓட்டிகள் பலரும் மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது.